நண்பர்களே, நாம் கொஞ்சம் இக்கட்டான காலகட்டத்தில் இருக்கிறோம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, காயல்பட்டணத்துல தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை ஒரே நாள்ல பெய்யும்னு எவனாவது சொல்லி இருந்தா நம்பியிருப்போம் நம்ம? யாராவது அதை சொல்லி, ஆனா சொன்னார்கள் சூழலியலாளர்கள், என்விரான்மெண்டலிஸ்ட் சொல்லிட்டு இருந்தாங்க, இனி மழை கொட்டும் பெய்யாது. மழை பெய்தல் வேற, கிளவுட்ஸ், அதை மழை கொட்டுறது அப்படியே மேகங்கள் உடைந்து கொட்டக்கூடிய தன்மை தான் இனிமே வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சூப்பர் எல்னினோ, எல்னினோ அதாவது கடல்ல பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்க பகுதி கடுமையான வெப்பத்தில் போய் கொண்டே இருக்கிறது. அந்த புவி வெப்படையும் போது அங்கே ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ரத்த அழுத்தங்கள் எல்லாம், இது அழுத்தங்கள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இனிமேல் மழை காலமா இருக்காது, மான்சூன் காலமாக இருக்காது, புயல் காலமாக இருக்கும். தொடர்ந்து கிளைமேட் சேஞ்ச் பத்தி பேசிட்டு இருக்கவங்க எழுதுனது. எதுக்கு நான் சொல்லேன்னா, அறிவியல் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது சில விஷயங்கள், அதை பாரபட்சம் இல்லாமல் பார்க்கணும். டிஸ்பேஷனேட் ஒப்பீனியன் சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தின் மேல் பிடித்தம் வைத்துக் கொண்டு இதுதான் சரி இதுதான் தப்புன்னு பேசக்கூடாது. பாரபட்சம் இல்லாமல் யாரெல்லாம் என்னென்ன சொல்றாங்க, இதில் ஏதாவது இந்த தகவல்களில் எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்குன்னு பார்த்து நாம் நகரணும். இப்படி நம்ம வந்து எப்படி மழை கொட்டி தீர்த்ததோ, எப்படி வந்து இப்படி ஒரு புயல் வெள்ளம் வருகிறதோ, அதே மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிற விஷயம், இந்த சர்க்கரை கட்டுப்பாடா இல்லாமல் இருக்க இருக்க பல நோய் கூட்டத்தில் நாம் அத்தனை பேரும் சிக்குவோம் அப்படிங்கிறார். நான் தமிழக அரசினுடைய திட்டக்குழு உறுப்பினர். அடிக்கடி நாங்கள் வந்து புள்ளி விவரங்களை வைத்து அடுத்த திட்டங்கள் என்னன்னு அரசு செயலர்களோடு உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்போம். ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு திட்டம் மீட்டிங் நடக்கு. அப்போ மூத்த மருத்துவர்கள் வந்து ஐநூறு பெட் உள்ள வெறும் டயாலிசிஸ் சென்டர் வந்து சென்னையில் ஒன்று கட்டணும் அப்படிங்கிறாங்க, அரசாங்கத்திலேருந்து கட்டணும் அப்படிங்கிறாங்க. நான் ரொம்ப நாங்கள் வந்து அதுக்கான பண செலவை மனதில் வைத்துக்கொண்டு, எதுக்கு சார் ஐநூறு பெட்டு உள்ள டயாலிசிஸ் சென்டர்னா ஒரு டயாலிசிஸ் யூனிட்ல ஒரு நாளைக்கு ஆறு பேருக்கு பண்ண முடியும், ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஆகும். அப்போ ஆறு பேருக்கு பண்ணால் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு டயாலிசிஸ் பண்ணணும். அதெல்லாம் எதுக்கு இப்போ அப்படின்னு அந்த டாக்டர் சொன்னார், சார் எங்கே இருக்கீங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல எந்த ஆஸ்பத்திரிலையும் நீங்கள் டயாலிசிஸ்க்கு இடம் கிடைக்காது, நீங்கள் வந்து அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். எனக்கு காலையில் ரெண்டு ஸ்லாட் கொடு, மத்தியானம் ஸ்லாட் கொடு, ஒருவேளை புக் my show அமேசான்லாம் பதிகிற மாதிரி முன்பதிவு பண்ண வேண்டியிருக்கும். டயாலிசிஸ்க்கு எனக்கு வந்து இந்த ஸ்லாட் வேணும். அந்த அளவுக்கு மிக அதிக அளவில் சிறுநீரக நோய் வந்து இந்த சர்க்கரையினுடைய கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரையினால கூடிக்கொண்டே இருக்கு. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் டயபெட்டிக், எட்டு கோடி பேர்ல ஒரு கோடி பேர் டயபெட்டிக். இந்த ஒரு கோடி பேர் டயபெட்டிக் எல்லாருக்கும் தெரியும். தெரியாத விஷயம் என்ன தெரியுமா? வெறும் பத்து லட்சம் பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க.
பத்து புள்ளி மூணு, பத்து லட்சம் பேர் தான் நோயை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. மீதி தொண்ணூறு லட்சம் பேரும் மச்சினை வீட்டு கல்யாணம், நான் எப்படி மைசூர் பாகு சாப்பிடாம இருக்கிறது, போகும்போது சர்க்கரை போட்டு டீ கொடுத்துட்டாங்க, நான் எப்படி வேண்டாம்னு சொல்றது, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஹெச்பிஏஒன்சியை வந்து எட்டு ஒன்பதுன்னு வைத்து கொண்டிருப்பவர்கள் மிக மிக அதிகமான பேர். இந்த தொண்ணூறு லட்சம் பேர்ல கட்டுப்பாடு இல்லாத தொண்ணூறு லட்சம் பேர் இருக்காங்க இல்லையா, அதுல முப்பது லட்சம் பேர் ஆணித்தரமாக அவர்களுடைய ஆயுட்காலத்துல சிறுநீரக நோயவோ மாரடைப்பையோ ஒருவேளை புற்றுநோயவோ பெற முடியும். புற்றுநோய் இன்னைக்கு நிறைய கூடிட்டே இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த புற்றுநோய்கள் கூடிட்டே இருக்கிறதுக்கான ஒரு காரணம் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை. ஏன்னா புற்றுநோயாளிகள்ல பதினெட்டுல இருந்து இருபது சதவீதம் பேர் அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிக். நல்லா புரிஞ்சுக்கணும். புற்றுநோய்னா வந்து ஜெனட்டிக்கலா வரும், அப்பா அம்மாவுக்கு இருந்தா வரும், இல்லைன்னா புகைப்பிடித்தா மது இருந்துனா வருங்கிற தகவலெல்லாம் தாண்டி சர்க்கரை கட்டுப்பாடு இல்லை என்றாலும் புற்றுநோய் வரும். நம்ம உடம்புல நடக்கக்கூடிய எபிஜெனட்டிக் மியூட்டேஷன் அப்படிம்பாங்க, அந்த பிறழ்வு பட்ட செல்கள் உருவாறதுக்கு கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை ஒரு காரணம். நண்பர்களே, இதையெல்லாம் என்னடா வந்ததுலேருந்து அது வரும் இது வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பயமுறுத்தி இருக்கிறா, பயமுறுத்ததுக்காக வந்திருக்காரா அப்படின்னு தோணலாம். அறிவு நமக்கு வேணும். என்ன நடக்கிறது என்று புரிந்தால்தான் என்ன நடக்கக்கூடாது என்று நாம் தீர்மானிக்க முடியும். நடக்கிறது இந்த விஷயம்தான். பெரிய அளவில் சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கு.